சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இந்த ரமலானின் இருபத்தி இரண்டாவது தினத்தை அடைந்து அந்த நாளுடைய இபாதத்தை செய்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மில் சிலருக்கு வழங்கியிருக்கிறான். நாம் வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இந்த ரமலான் வந்துடுச்சுன்னு சொன்னாலே இது ஒரு பொழுதுபோக்கிற்கான மாதம் அப்படின்னு நம்மள பலர் நினைக்கிறோம். அன்றைய இரவுகளில் ஜாலியாக வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், பள்ளிவாசலுக்கு வர்றோங்கிற பேரில் வந்து கொஞ்ச நேரம் அப்படி ஜாலியாக இருந்துட்டு சிரித்து விளையாண்டு பேசிட்டு அப்படி இரவு நேரங்களை கழித்து விட்டு, இன்னும் சில இடங்களில் கூட நாம் கடந்த காலங்களில் பார்த்தோம், அங்கங்கே உட்காந்து இந்த கேரம் போர்டு விளையாண்டுட்டு விடிய விடிய லைட்டை போட்டுட்டு கேரம் போர்டு விளையாண்டு, இன்னும் நம்ம பகுதியிலே கூட கடந்த காலங்களில் நாம் பார்த்த செய்தி, விடிய விடிய அந்த வாலிபால் போன்ற விஷயங்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் விளையாண்டதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. அப்போ நம்ம மன நம்முடைய மனோநிலை என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய மனோநிலை ரமலான் அப்படின்னு சொன்னால் ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு மாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை நம்முடைய உள்ளத்திலே இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் சாட்சியாக இருக்கிறது. மிகைப்படுத்தி நம்ம எதுவும் சொல்லலை, எதையாவது மிகைப்படுத்தினா நம்ம சொல்லலை. ஆனால் ரமலான் எதற்காக அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரமலானை எதற்காக வேண்டி கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னால், நம்ம கண்டிப்பாக விளங்கணும். அல்லாஹ் நமக்கு ஈமான் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அந்த பாக்கியத்திற்கு நாம் நன்றி பாராட்டுவதற்கும், அதே போல இந்த வாழ் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு செம்மையாகி மறுமை வெற்றி நமக்கு கண்டிப்பாக அது தவற விடப்படாமல் அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த ரமலானை அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். ஆனால் நமக்கு என்டர்டெயின்மெண்ட் பள்ளியிலே கூட பார்க்கிறோம் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டாம், வெளியே போக வேண்டாம், பள்ளியிலே பார்க்கிறோம். கொஞ்சம் நேரம் போச்சுன்னு சொன்னால் சலசலப்புகள், பேச்சு, சிரிப்பு சத்தங்கள், விளையாட்டு சத்தங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய வர்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய மனோநிலை என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இது ஒரு பொழுதுபோக்கிற்கான இரவுகள், ரமலானுடைய இரவுகளெல்லாம் பொழுதுபோக்கிற்கான இரவுகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை நமக்கு இருக்குது. அந்த மனோநிலையை நாம் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை மாற்றிக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கான வெற்றி நிச்சயமாக மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் கூட இருக்கிறது. கடந்த நாட்கள் எப்படியோ கடந்து போயிடுச்சு. மீதம் இருக்கக்கூடிய நாட்களையாவது நாம் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த நோம்பை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லி முடிக்கிறான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். நம்ம லஅல்லகும் தத்தகூன், உங்களுடைய உள்ளங்களிலே தக்குவா இரையச்சம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த நோன்பு, இந்த ரமலான் என்று அல்லாஹ் தெளிவா சொல்றான். அப்ப நம்ம இடத்துல என்ன வரணுங்க? நம்முடைய உள்ளத்திலே தக்குவா வருவதற்கான வாய்ப்பாக இந்த இரவுகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர என்டர்டெயின்மெண்டாக, பொழுதுபோக்குக்காக நாம் இதை பயன்படுத்தி கொள்வது இருக்கிறதே, நாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதை நாம் இந்த நேரத்திலே அவசியம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை நாம் சொல்லுகின்றோம். எனவே நம்முடைய மனோநிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு தரப்புலையுமே நாம் சொல்லுகிற அந்த செய்தி நம்முடைய சிந்தனைகளை, மனோநிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனம், இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனூ, யாருக்கு சொல்றான் அல்லாஹ்? ஈமான்தாரிகளுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, முஃமின்களுக்கு, நமக்கு தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வே ஏத்துக்கல, அவங்கள பத்தி எல்லாம் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்ல போற வசனத்துல பேசல. அதை பேசுறதா இருந்தா யா ஐயுஹன்னாஸ் யா ஐயுஹன்னாஸ் அல்லாஹ் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவான். நிறைய இடங்கள்ல அல்லாஹ் குர்ஆன்ல கூப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். பல இடங்கள்ல யா ஐயுஹல்லதீன ஆமனு அப்படின்னு சொல்லியே கூப்பிட்டு என்ன செய்வான்னு சொன்னா சில செய்திகளை அல்லாஹ் நமக்கு நமக்கு சொல்லுவான், நம்மள்ட்ட பேசுவான் அல்லாஹ். அந்த அடிப்படையில மூமின்களே அப்படின்னு கூப்பிட்டு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான்.
ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஈமான் கொண்டவர்களே, மூமீன்களே, நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வமை யத்தபி வமை யத்தபி ஹுதுவாத்தி ஷைத்தானி, யார் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறார்களோ ஃபஇன்னஹு யஅமுரு பில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், அவன் உங்களை என்ன செய்வான்னு சொன்னா நல்ல விஷயங்களை செய்ய விடாமல் அருவருக்கத்தக்க அசிங்கமான வேலைகளை எல்லாம் செய்வதற்கு உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவான். உங்களை ஏவுவான், உங்க உள்ளத்துல கொண்டு வந்து செய்தியை போடுவான். ஏ போடா, உலகத்துல அனுபவிடா, ஓ அதை செய்யு இதை செய்யு, அதை பார் இதை பார், ஓ தொழுகையா அங்கே என்ன போய் நின்றுகிட்டு இருக்கிற, வெளியே வா விளையாடலாம், அதை செய்யலாம் இதை செய்யலாம், வா கூட்டமா உட்காந்துக்கலாம். ஷைத்தானுடைய வேலை இதெல்லாம். நான் சொல்லல, அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான். ஷைத்தானுடைய வேலை அல்லாஹ் பில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அருவருக்கத்தக்க விஷயங்களை எல்லாம் நம்மிடத்திலே உருவாக்கி விட்டு விடுவான். உருவாக்கி விட்டு நம்ம செய்யறத அவன் என்ன செய்வான்னு சொன்னா ரசித்து கொண்டிருப்பான், ஷைத்தான் ரசித்து கொண்டிருப்பான் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற செய்தி. ஆக நம்ம யாரை பின்பற்றக்கூடாது தம்பிகளா சொல்லுங்க? ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடாது. ஆக நம் மீதம் இருக்கக்கூடிய நாளை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? நம்முடைய தக்குவாவிற்கான நாட்களாக நாம் பார்க்க வேண்டும். என்னுடைய உள்ளம் பரிசுத்தமாக வேண்டும். அதன் மூலம் நான் மறுமையின் வெற்றி, இம்மையின் வெற்றியும் மறுமையின் வெற்றியும் பெறுகிற ஒரு நாட்களாக அது எனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்கிற அந்த மனோநிலை, அந்த சிந்தனை என்னுடைய உள்ளத்திலே கண்டிப்பாக வந்துவிட வேண்டும். பாருங்க, அப்படி இல்லை, அப்படி இல்லை, என்னுடைய மனோநிலை மாறவே இல்லை, இது ஒரு பொழுதுபோக்குக்கான நாளாகவே நான் இதை எடுத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தி சொல்றான். முப்பத்தி எட்டுல எண்பத்தி அஞ்சு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. ல அம்ல அன்ன ஜஹன்னம மின்க, நரகம்னு ஒண்ணு இருக்கு, நம்மெல்லாம் எல்லாமே நம்பி நம்பி இருக்கோம். அந்த நரகத்தை நான் நிரப்புவேன், நரகத்தை நிரப்புவேன். யாருன்னு சொன்னா மின்க, சைத்தானை பார்த்து அல்லாஹ் சொல்றான், டேய் சைத்தானே, உன்னை கொண்டு நான் இந்த நரகத்தை நான் நிரப்புவேன். அது மட்டும் இல்ல, மிம்மன் தபிஅக மின்ஹும் அஜ்மஈன், இன்னும் யாரெல்லாம் உன்னை பின்பற்றி வருகிறார்களோ, உன்னுடைய தூண்டுதலுக்கும் உன்னுடைய செயல்பாடுகளுக்கும் உன்னை பின்பற்றி வர்றாங்கல்ல, அவர்களில் அனைவரை கொண்டும் நான் என்ன செய்வேன்னு சொன்னா நரகத்தை நான் நிரப்புவேன் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல நரகத்தை பற்றி, நரகத்தினுடைய நெருப்பு கங்குகள் அப்படின்னு சொல்லும்போது எரி எரிக்கட்டைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது மனிதர்களும் கற்களும் நல்லா சொல்லி காட்டுவான். மனிதர்களும் கற்களும் நல்லா சொல்லி காட்டுவான். ஒரு இடத்துல சூரத்துல் பக்ராவுல அல்லாஹ் அந்த செய்தியை பேசுவான். ஆக நம்ம விளங்குற செய்தி என்னங்க, நரகம் என்பது நிரப்பப்படுகிறது. எதனால் நிரப்பப்படுகிறது? முதல்ல ஷைத்தான், ரெண்டாவது ஷைத்தானை யாரெல்லாம் பின்பற்றினோமோ அவர்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நரகத்தை நிரப்புகின்றான். நம்மையே எரிக்கட்டைகளாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விடுகின்றான். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் அதுல அந்த விஷயத்துல நம்மை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு பழமொழி முஸ்னத் அஹ்மதுல பதிவாயிருக்கிற ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த முஸ்லிம் எந்த முஸ்லிம் முஸ்லீமாக நான் இருக்கிறேன், ஒரு முஸ்லீம் இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்துகிறான். கரம் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூன்று முறை, குறைந்தபட்சம் ஒரு மூன்று முறை என்ன செய்யறான்னு சொன்னா, யா அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு சுவனத்தை கொடுத்துடுறா அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு சுவனத்தை கொடுத்துடுறா அல்லாஹ், ரப்பே எனக்கு சுவனத்தை கொடுத்து விடு மன்றாடுகிறான். வெறும் நாவுல இல்லை, அவன் சொல்லுகிற பொழுது உள்ளம் அங்கே என்ன செய்யும்னு சொன்னா ஆடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லுகிற பொழுது மூமினுடைய உள்ளமெல்லாம் நடுங்கும். அப்படியே ஒரு மூமினுடைய உள்ளம் இருக்கிறதே அல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுதே அது நடுங்கும். அந்த நடுக்கத்தோடு என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ்ட்ட கேட்பான், ரப்பே எனக்கு சுவனத்தை கொடுத்துடுறா அல்லாஹ், ரப்பே எனக்கு சுவனத்தை கொடுத்துடுறா அல்லாஹ், ரப்பே எனக்கு சுவனத்தை கொடுத்துடுறா அல்லாஹ் அப்படின்னு ஒரு மூன்று முறை கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுவனம் நாளைக்கு என்ன என்ன செய்யும்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல இவனை நரகத்துல கொண்டு போய் போடலாம் அப்படின்னு முடிவு செய்கிற பொழுது நரகத்துல பாவமான காரியம் நிறைய செஞ்சிட்டான். ஆனா அல்லாட்ட கேட்டிருக்கான், சுவனத்தை குடுன்னு கேட்டிருக்கான். இப்ப அந்த சுவனம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, ரப்பே இவனை நரகத்துல போடாதே, இந்த நபரை நீ நரகத்தில் போட வேண்டாம், என்னை உன்னிடத்திலே மன உருக்கத்தோடு கேட்டான். என்ன ஒன்ட்ட சுவனத்தை கொடு, சுவனத்தை கொடு, சுவனத்தை கொடு மன்றாடானா இல்லையா ரப்பே? மன்றாடியவனை கொண்டு போய் நீ நரகத்துல போட போறியா? போட வேண்டாம், என்னிடத்திலே கொடுத்து விடு அவனை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடத்திலே அவனை கொடுத்து விடு, என் உள்ளே கொண்டு வந்து அவனை வைத்து விடு. ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முறை சுவனத்தை கேட்டால் இந்த பாக்கியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இன்னும் அந்த ஹதீஸுடைய தொடர்ல சொன்னாங்க, யார் அல்லாஹ்விடத்திலே மூன்று முறை நரகத்தை ரப்பே எனக்கு தடை செஞ்சிடறா அல்லாஹ், அவனை பத்தி அவனுக்கு தெரியும், அவன் செய்த பாவங்கள் அவனுக்கு தெரியும், அவன் செய்த அநியாயங்கள் தெரியும், அவன் அவனுடைய எல்லா நிலைமைகளும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹுக்கு அல்லாஹும் அவனும் அறிந்தவனாக, அவன் கூட மறந்தா கூட அல்லாஹ் மறக்க மாட்டான். ஆனா அவனுக்கு பழைய பழைய நினைவுகள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா திரும்ப வரும். அப்ப அவன் கேட்கிறான், அல்லாட்ட கேட்கிறான், ரப்பே நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன்டா அல்லாஹ், என்ன நரகத்துல கொண்டு போய் போற்றாதுடா அல்லாஹ். சொர்க்கத்தை கூட கேட்கல, இவன் என்ன கேட்கிறான், நரகத்துல கொண்டு போய் என்ன போற்றாதடா அல்லாஹ் ரப்பே அப்படின்னு என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு மூன்று முறை அல்லாஹ்ட்ட நரகத்தினுடைய தடை செய்டா அல்லான்னு சொல்லி கேட்டான்னு சொன்னா அந்த நரகத்துல போட போகிற பொழுது அந்த நரகம் சொல்லுமாம், நரகம் சொல்லுமாம் அல்லாஹ்விடத்திலே, ரப்பே என்னிடத்திலிருந்து அவனை பாதுகாத்துடு, என்கிட்ட கொண்டு வராத, என்னை வீட்டுல இருந்து உன்கிட்ட பாதுகாப்பு கேட்டானா இல்லையா, அவன் எந்த என்னை கொண்டு வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி உன்னிடத்துல பாதுகாப்பு கேட்டிருக்கானே, அவனை கொண்டு வந்து என்ன என்னை கொண்டு நீ நிரப்ப வேண்டாம், இடத்துல போட்டு நிரப்ப வேண்டாம் ரப்பே, என்னை விட்டும் அவனை செய்ய தடை செய், அவனை தூரமாக்கு. நரகம் அல்லாஹ்விடத்திலே பேசுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் யாரை பின்பற்றி விடக்கூடாது? ஷைத்தானை பின்பற்றி விடக்கூடாது. ஷைத்தான் பின்பற்றினால் எதை தடை செய்வான் அவன்? நமக்கு கிடைக்க வேண்டி கிடைக்க இருக்கிற சுவனத்தை தடை செய்து விடுவான். எதை நமக்கு வாங்கி கொடுத்துருவான்? நரகத்தை நமக்கு வாங்கி கொடுத்து விடுவான். அன்பிற்கினியவர்களை, நான் மேற்சொன்ன இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதுல பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஆக நம்முடைய மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் நமக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நாம முடிவெடுத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். சும்மா அப்படியே பள்ளிக்கு வர்றோம், கொஞ்ச நேரம் இங்கே நிற்கிறோம், அப்படி விளையாடுறோம் போகிறோங்கிற அந்த மனோநிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ரசூல்லா ஒரு முறை சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, திவாலானவன் அப்படின்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அல் முஃப்லிசு, அரபில் அந்த வார்த்தைக்கு வந்து முஃப்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மண் முஃப்லிஸ், முஃப்லிஸ் தான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, திவாலானவன் சொன்னா அவன்கிட்ட இருந்த சொத்து சுகமெல்லாம் அவன் கைவிட்டு போயிடுச்சுன்னு சொன்னா, அவன் சேர்த்து வச்சிருந்த காசு பணம் சொத்து பொருள் எல்லாம் போயிடுச்சுன்னா அவன் திவாலானவன். இது ரசூல்லா இதை போய் கேட்கிறீங்களே நீங்க. ரசூல்லா சொன்னாங்க, இல்லை, அவன் திவாலானவன் இல்லை, அவன் திவாலானவன் இல்லை. யாருன்னு சொன்னா நாளை மறுமையிலே என்னுடைய சமுதாயத்தில் சிலர் கொண்டு வரப்படுவார்கள், சமுதாயத்தில் சிலர் கொண்டு வரப்படுவார்கள். அப்படி கொண்டு வந்து நிறுத்துகிற நேரத்திலே நிறைய தொழுதிருப்பான், நிறைய தொழுகை அவனிடத்தில் இருக்கும், நிறைய நோன்பு நோற்று இருப்பான். ரமலான் மட்டுமல்ல, ரமலான் அல்லாத கால நஃபிலான நோன்புகளையும் சுன்னத்தான நோன்புகளையும் அவன் நோற்றிருப்பான், ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்திருப்பான், எல்லாத்தையும் செஞ்சிருப்பான். இப்ப அவன் அவனிடத்துல விசாரணைக்கு வருகிற பொழுது அங்கேருந்து ஒரு நபர் வருவான்.
அங்கிருந்து என்ன செய்வான்? ஒரு நபர் அங்கிருந்து வருவான், வந்து என்ன செய்வான்னு சொன்னா, ரப்பே இவன் என் மீது அவதூறு அவதூறு செய்தான். இவன் என்ன சொன்னான்னு சொன்னா, என் மீது அவதூறை இட்டு கட்டினான். ரப்பே நான் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யலன்றது உனக்கு தெரியும், ஆனா இவன் தான் இட்டு கட்டியவன். இவன் தொழுதான், நோன்பு வைத்தான், ஜக்காத்தை கொடுத்தான், எல்லாம் செய்தான், ஆனால் என் மீது இட்டு கட்டினான் அல்லவா, அதற்கு நான் இப்பொழுது பகரம் இவனிடத்திலே வாங்க வேண்டும். எங்க வந்து கேட்கிறான் அல்ல, எங்க வந்து கேட்பாங்க? நாளை மகிஷர் மைதானத்திலே அந்த இடத்துல வச்சு விசாரணையின் நேரத்திலே ஒரு நபர் ஓடி வந்து இப்படி சொல்லுவான். உடனே அல்லாஹ் பார்ப்பான், அப்படியா உனக்கு பகரம் வேண்டுமா, சரி வா, நீ இவ்வளவு தொழு இருக்கல்லப்பா, இஹ்லாஸோட தான் தொழுத, நீ தொழுகையிலேருந்து கொஞ்சம் எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருவான், அந்த நன்மையெல்லாம் நீ வச்சிக்க போ, நன்மைகளை வைத்துக்கொள் என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்து விடுவான். அடுத்து ஒருத்தன் வருவான், அடுத்து என்ன செய்வான்னு சொன்னா, ரப்பே இவன் தொழுதான், ஜக்காத் கொடுத்தான், நோன்பு வச்சான், எல்லாம் செஞ்சான், என்னுடைய பொருளிலே சில நேரங்களிலே முறைகேடாக நடந்து கொண்டான், என்னுடைய பொருளிலே முறைகேடாக நடந்து கொண்டான். பார்க்கிறோம், சில நேரங்களில் பார்ப்போம், அந்த வயல் வச்சிருக்க வயல் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும், இந்த வரப்பு தகராறுலாம் வரும். இது ஏன் வரப்பும்பா, அவன் ஏன் வரப்பும்பா, நாலு இன்ச்சு தான் இருக்கும். வீட்டு நம்ம வீடு கட்டுறோம் பாருங்க, செவுரு எழுப்புகிற போது என்ன செய்வான்னு சொன்னா, இவன் ரெண்டு இன்ச்சு உள்ள எழுதிட்டாம்பா, ரெண்டே ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு செவுரு உள்ள வந்துருச்சும்பா. இல்ல இல்ல நான் நாலு இன்ச்சு விட்டுருக்கேன்பா. இது இது மாதிரியான ஒரு நிலையெல்லாம் வருது பாருங்க. இதெல்லாம் அங்கே விசாரணைக்கு வரும். ஆனா தொழுகையாளியாக இருப்பான், இபாதத்துடையவனாக இருப்பான். இவன் நாலு இன்ச்சு அங்க ரெண்டு இன்ச்சு அவனுடைய இடத்தை எடுத்துக்கொண்டதினால் நாளைக்கு அவன் வந்து மன்றாடுவான் அல்லாஹ்விடத்திலே, என்னுடைய பொருளிலே இவன் மோசடி செய்தான், இவன் அபகரித்துக் கொண்டான், ரப்ப எனக்கு இப்ப அது வேணும், இப்ப அதற்கு பகரம் வேண்டும். அல்லாஹ்விடத்துல கேட்பான், பாப்பான் நோன்பு வச்சிருக்கியா, நிறைய நோன்பு வச்சிருக்கல, அதை எடு, அவனிடத்துல கொடுத்து அனுப்புவான், அவனிடத்துல கொடுத்து அல்லாஹ் அனுப்பி விடுவான். அடுத்து ஒருவன் வருவான், இவன் சரி சொன்னா, என்னுடைய ரத்தத்தை சிந்தினான் இவன், இவனுக்கு எனக்கும் பிரச்சனை, என்ன என்ன பண்ணான், ஆயுதங்களை ஆயுதங்களை கொண்டு தாக்கினான், என்னுடைய ரத்தத்தை சிந்தினான், என்னை அடித்தான், என்னை நான் பலகீனமானவன், அவன் பலமானவனாக இருந்தான், பலகீனமான என்னை அடித்தான், ரத்தங்களை ஓட்டினான் ரப்பே, எனவே நான் இப்பொழுது இவரிடத்திலே பகரம் கேட்கிறேன், வாங்கி கொடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பான். அப்போ அல்லாஹ் பார்ப்பான், நிறைய ஜக்காத் கொடுத்திருக்க, நன்மையை சேர்த்து வச்சிருக்க, இந்தா இதை எடுத்துக்கிட்டு நீ போயிடு, இதை எடுத்துக்கொண்டு நீ போயிடு. அடுத்து ஒருத்தன் என்ன செய்வான்னு சொன்னா, இதே மாதிரியான புகார்களோடு வருவான். இவன்கிட்ட நன்மை எதுவுமே இல்லை. இப்ப இவன்கிட்ட என்ன இல்லை, எந்த நன்மையும் இல்லை, எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு இல்ல, இதை எடுத்து கொடுத்தாச்சு. இப்ப இவனிடத்திலே எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலையில அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, எந்த நபர் வந்து புகார் சொல்லுகின்றானோ அந்த நபரின் பாவங்களை எடுத்து இந்த நபரின் மீது அல்லாஹ் போட்டு விடுவான்.
சுத்தமா ஒண்ணுமே இல்லாம இப்ப கை வெறும் வெறுங்கையா நிக்கிறான் பாருங்க, அவன் மீது புகார் அளிக்க வருகின்றவனுடைய பாவங்களை எல்லாம் எடுத்து அவன் மீது போட்டு விடுவான். ரசூலுல்லாஹ் இப்ப சொல்றாங்க, முஸ்லீம்ல பதிவாகி இருக்கிற செய்தி இது, முஸ்லீமுடைய கிரந்தத்துல பதிவாகி இருக்கிற செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவன் தாண்டா திவாலானவன், இவன் தான் திவாலாவன் திவாலானவன், இவன் தான் முஃப்லிஸ், இவன் தான் முஃப்லிஸ் ஓட்டாண்டியாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, நம்மால் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா இடையூறுகள் வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும், இடையூறுகள் வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் சொல்லிக் கொள்கிறோம். அது யாருடைய வேலையாக இருக்கும்? ஷைத்தானுடைய வேலையாக இருக்கும். ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றினால்தான் அது போன்ற காரியங்கள் நடைபெறும் என்பதையும் நம்முடைய உள்ளத்திலே நிறுத்திக் கொள்வோம். மீதம் இருக்கக்கூடிய நாட்களை நன்மைக்குரிய நாட்களாக, நமக்கு பயனுள்ள நாட்களாக ஆக்கிக் கொள்வதற்கான இஹ்லாஸ் என்கிற தூய எண்ணத்தை முதலிலே உள்ளத்திலே வர வைத்துக் கொண்டு, தக்வா என்கிற இறையச்சத்தையும் உள்ளத்திலே கொண்டு வந்து வைத்து ரப்பிடத்திலே மன்றாடி நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.